வணக்கம் நண்பர்களே. இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இந்த திருமண பொருத்தத்தில் களத்திர பொருத்தம் என்பது மிக முக்கியமானது. அந்த களத்திர பொருத்தம் என்பது பன்னிரெண்டு பாவத்தில் இருவர் ஜாதகத்திலும் ஏழாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரத்தின் ஆற்றல்கள் பெற்ற கிரகம் எதுவோ அதுவே களத்திர ஸ்தானாதிபதி. அந்த கிரகம் இருவர் ஜாதகத்திலும் நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தில் அமையாமல் அதே கிரகம் மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினோராம் பாவத்தில் அமைந்தால் அதுவே சிறந்த களத்திர பொருத்தம் நண்பர்களே. இந்த பொருத்தம் அவர்கள் வாழ்க்கையில் மன ஒற்றுமை, விட்டு கொடுத்து போதல், ஒருவரை ஒருவர் புரிந்து நடந்து கொள்ளுதல், இது போன்ற எல்லாவற்றிற்கும் அனு அனுசரணையாக செல்லுதல், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி.